உலக வாழ் தமிழ் நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய Vel Chithar Tamil Maruthuvam channel சார்பாக என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நீங்க பார்க்க போகக்கூடியது நம்ம சகுனியும் துரியோதனனும் பீமனை ஏன் கொன்றார்கள் தெரியுமா? இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது இதுல பீமன் வாயு பகவானுக்கு தோன்றிய மிகப்பெரிய ஒரு வீரன். குழந்தையா இருக்கும் போதே மேலிருந்து கீழே விழும்போது பாறை உடைஞ்சிடும். இப்ப நம்ம எல்லாம் பாறை உடைச்சிட மாட்டோம். கீழே விழும்போது அந்த பாறை உடைஞ்சிருக்கும். அந்த குழந்தைய அந்த குஞ்சிதையை பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவனாக அவதரித்தான். இவனை பொறுத்தவரை பஞ்சபாண்டவரிடம் பீமன் இருந்தால் நிச்சயமாக துரியோதனன் அரசாட்சிக்கு வர முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட சகுனி அவனுக்கு விஷம் கொடுக்க ஒரு நிலையை உருவாக்குகிறான். இது எப்படி நடக்குதுன்னு சொன்னா, ஒரு பதினஞ்சு வயசு பிராயத்தில் இருக்கும்போது அந்த பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவங்க எல்லாம் வந்து குருகுலத்திற்காக ஆசிரமத்திலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வெளியே இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த தனியாக பீமனை துரியோதனன் அழைத்து வருகிறான். இங்க என்னன்னா, தனியா அழைத்து வரும்போது நல்லா யோசிக்கணும், யோசித்து நம்ம செய்யணும். ஒரு ஆள்கிட்ட போகும்போது பார்த்து போனவங்க இது ஒரு உதாரணம். இங்க கூட்டு போறான். போகும்போது ஆஹ் இவன் பீமனுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு, லட்டுனா பீமனுக்கு பிடிக்கும், பாயசம்னா பிடிக்கும். அதுக்காக பாயசத்துல அந்த காலகால விஷம்னு சொல்லுவோம், அந்த அளவிற்கு நல்ல பாம்பினுடைய, சாதாரண நல்ல பாம்பு இல்லை, கார்கோடன் நல்ல பாம்பினுடைய விஷத்தை வந்து கொண்டு வந்து அதை பாயசத்துல கலந்து தனியா வச்சுக்கிட்டு ஆஹ் காய்ச்சி வச்சிருப்பான். காய்ச்சி வச்சு அந்த பாயசத்துல சேர்த்துருவான். பீமனுக்கு லட்டு நல்லா பிடிக்கும்னு சொல்லுவான். பீமன் சொல்லுவான், நான் இதை இப்போ சாப்பிட்டோம்னா எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்லுவான். இல்லை ஒன்றும் இல்லை, நீ சாப்பிட்டு கையில் கொடுக்கும்போது ஒரு அஞ்சு ஆறு லட்டை கையில் எடுக்கிறான். அடுத்த பாயசத்தை கையில் கொடுக்கும்போது நீ கொஞ்சம் குடின்னு சொல்லி சொல்றான். அப்போ அவன் என்ன செய்யறான்னா, நேரே எடுத்துக்கிட்டு குடிக்காம அப்படியே அவன் கையில ஊற்றி அதை பின்பக்கம் தூர போட்டுடுறான். கரெக்டா இவன் என்ன செய்யறான்னா, அந்த இதை அப்படியே குடிக்கிறான். குடிச்சோன்னே பீமன் மயக்க நிலைக்கு போயிடுறான். அங்க விளையாடிட்டு இருந்த அர்ஜுனன் இங்கே வந்து பார்க்க வரான். அண்ணா பீமா பீமா மணி கூப்பிடுறான், இவனை காணும். உடனே பின்பக்கம் சகுனியும் இந்த துரியோதனமா அவனை இழுத்துட்டு போய் அப்படியே மேல இருந்து அப்படியே ஆத்துக்குள்ள தூக்கி போட்டுறாங்க. அவன் கீழே கொண்டு போய் அழுத்தி கீழே விட்டுட்டு சவுண்டி கீழே தள்ளிவிட்டு மேல துரியோதனன் வரான். அங்க என்ன நடக்குதுன்னா மேல வந்துடுறான். இவன் தேடி பார்க்கறான், கிடைக்கல. கடைசியில் அவன் அப்படியே கீழே உள்ள நாகலோகத்துக்கு போயிடுவான். அப்படின்னு போன உடனே இந்த அங்குள்ள கார்கோடன் பாம்புகள் எல்லாம் இவனுடைய விஷத்தை எடுக்க வந்து பீமனுக்கும் அந்த பாம்புகளுக்கும் சண்டை நடக்குது.
மயக்க நிலையில் இருந்த பீமனுக்கும் நடக்குது. கடைசியில தரைக்கு கடைசியில போறான். அவனுடைய இந்த விஷத்தை எடுத்து முடிச்சோட தரைக்கு போறான். ஒரு நாள் அங்க பார்க்கும்போது மிக அழகான ஒரு தேவலோக காட்சி அவனுக்கு தெரியுது. அந்த நாகலோக அரசன் வந்து சொல்றான், நீ என்னுடைய ரத்தம் தான், என்னுடைய வம்சத்தில் வந்தவன் தான், அதனால நீ என்ன பண்றன்னா உனக்கு இன்னும் இப்போ ஒரு இந்த விஷம் தரேன், ஒரு அமுதம் கலந்த ஒண்ணு கொடுக்குறான். நீ இதை சாப்பிட்டேன்னா உன்னை எந்த விஷத்தாலும் கொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, நீ ஆயிரம் இளநீருடைய பலத்தையும் நீ பெறுவாய் நீ சொல்லி ஒரு வரமும் கொடுக்கிறான். அங்கிருந்து பின்ன பழையபடி அவன் மேலே வரான். வந்துட்டு பீமனை ஒரு பதினைந்து பதிமூணு நாள் பீமனை காணவே இல்லை. உடனே பதிமூணு பதினாலு பதினஞ்சு நாள் கழியுது. உடனே எல்லாம் தேடின மாதிரி சகுனிலாம் நல்லா இது பண்றான். கடைசியில இவங்க அவனுக்கு நம்ம திவசம்னு சொல்ல முடியாது, அதை வைக்கிறதுக்காக சாப்பாடு லட்டு எல்லாம் வச்சு அந்த இந்த பிராமணர்களுக்கு அது கொடுத்தா பாவம் தீரும்னு சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது எல்லாருக்கும் அவங்க வயிறு நிறைய கொடுக்கணும். இவன் தலையில மூடிக்கிட்டு இருந்து சாப்பிடுவான், கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுட்டே இருப்பான். கடைசியில இவங்க வர சொல்லுவாங்க, என்னடா ஒரு பிராமணனுக்கு மட்டும் இது வயிறு நிறைய இல்லைன்னு ஒரு லட்டு எடுத்து இவங்க அம்மா வாயில கொடுக்கும், அவனுக்கு இதாயிரும். உடனே துணி எடுப்பான், அம்மா எனக்கு வயிறு நிறைஞ்சிட்டு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியமாயிருக்கும். கடைசியில இதை பீமனுக்கு தண்டனை, பீமனை கொல்வதற்காக இது பண்ண தண்டனை கொடுக்கணும்னு சொல்ல முடியும், அது தண்டனை வந்து கொடுக்க மாட்டான் துரியோதனன். காரணம், இவன் திருதராஷ்டிரன் கொடுக்க மாட்டான். மகன் பாசத்தால் அவனுடைய குரோத எண்ணத்தால் அவன் கொடுக்க மாட்டான். அது ஏன் இதை பண்ணான்னா, துரியோதனனை ஆட்சிக்கு கொண்டு வரணும், இளவரசன் ஆட்சிக்கு கொண்டு வரணும். பீமன் இருந்தால் பாண்டவர்களால் மிகப்பெரிய ஒரு இது நடக்கும்னு சொல்லியிருக்காக தான் இவன் வந்து அந்த பீமனை கொல்ல துணிந்தான் என்பது நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, குரோத எண்ணம் கொண்டவர்கள் என்ன நிலையில் இருந்தாலும் அவருடைய எண்ணம் முதல் பலிச்ச மாதிரி இருக்கும், அதுபடி அவங்க அழிவை நோக்கி செல்வார்கள் என்பது இதுல இருந்து நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை உங்க நண்பர்கள் மற்ற ஆட்களுக்கு அனுப்பி வைங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.